நாம் தமிழர் கட்சியின் கோவை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்த இடும்பவனம் கார்த்திக் இரவு பத்து மணிக்கு பிறகு ஐந்து நிமிடங்கள் கூடுதலாக பிரச்சாரம் செய்ததால் அங்கு வந்த தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் அவரது பேச்சை நிறுத்துமாறு கூறிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அண்ணாமலை பத்து மணிக்கு மேலே பேசலாம், பத்தே முக்கால் பரப்புரை பண்ணலாம். நாங்கள் பத்து மணி கிளம்பிருக்கீங்க. அண்ணாமலைக்கு போட்ட வழக்கை எங்களுக்கும் போடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அஞ்சு நிமிஷத்துல வந்து தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கு கட்ட போறது இல்லை. வழக்கு போடுறதா போட்டுக்குங்க.
நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கலாமணி ஜெகநாதனை ஆதரித்து கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் இடும்பவனம் கார்த்திக் கோவை சூலூர் அண்ணா சீரணி கலையரங்கத்தில் நேற்று இரவு பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். இதில் இடும்பவனம் கார்த்திக் சுமார் ஒன்றரை மணி நேரம் உரையாற்றி கலாமணி ஜெகநாதனுக்கு வாக்கு சேகரித்தார். அப்போது இரவு பத்து மணியை தாண்டியும் இடும்பவனம் கார்த்திக் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வந்தார். அப்போது அங்கு வந்த தேர்தல் பறக்கும் படை அதிகாரி அகிலாண்டேஸ்வரி மற்றும் தேர்தல் பறக்கும் படையினர் இடும்பவனம் கார்த்திக்கின் பேச்சை நிறுத்துமாறு அங்கிருந்த நாம் தமிழர் நிர்வாகிகளிடம் கூறியுள்ளனர். அப்போது அண்ணாமலை குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி பிரச்சாரம் மேற்கொண்டு வருவதை கண்டு கொள்ளாதவர்கள் தற்போது எங்களை தடுத்து நிறுத்துகிறார்களா என்றும் வழக்கு போட முடிந்தால் போட்டுக் கொள்ளுங்கள் என்றும் நாம் தமிழர் நிர்வாகிகள் அவர்களுடன் வாக்குவாதம் செய்தனர்.
அண்ணாமலை பத்து மணிக்கு மேலே பேசலாம், பத்தே முக்கால் பரப்புரை பண்ணலாம். நாங்கள் பத்து மணி கிளம்பிருக்கீங்க. அண்ணாமலைக்கு போட்ட வழக்கை எங்களுக்கும் போடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அஞ்சு நிமிஷத்துல வந்து தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கு கட்ட போறது இல்லை. வழக்கு போடுறதா போட்டுக்குங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அண்ணாமலை அட்டூழியம் பண்ணுவார், அடாவடித்தனம் பண்ணுவார், அதை கண்டுக்க மாட்டீங்க. காவல்துறை வந்து யார் சம்பளம் வாங்குது? கவர்மெண்ட் சம்பளம் வாங்குதா? அண்ணாமலை சம்பளம் வாங்குதா? யார் வேலை பார்க்குறீங்க? ரோட்டில் சாலையில் போனால் வண்டியை நிறுத்து டிரான்ஸ்போர்ட் தரங்கிறீங்க, அங்கே வச்சு காசு கொடுத்துருக்குறாங்க, அதை பிடிக்கிறது இல்லை.
பின்னர் தேர்தல் பறக்கும் படையினர் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக பாதியிலேயே பேச்சை நிறுத்திய இடும்பவனம் கார்த்திக் மேடையிலிருந்து கீழே இறங்கினார். அப்போது இடைவிடாது காலையிலிருந்து பிரச்சாரம் செய்து வந்ததால் வேட்பாளர் கலாமணி ஜெகநாதனுக்கு திடீரென வாந்தி மயக்கம் ஏற்பட்டதால் அவர் கட்சி நிர்வாகிகளுடன் காரில் ஏறி உடனடியாக புறப்பட்டு சென்றார். இதன் காரணமாக அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளிடம் கேட்டபோது தேர்தல் ஆணையம் கொடுத்துள்ள நேரத்தை தாண்டி ஐந்து நிமிடங்கள் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இடும்பவனம் கார்த்திக் உரையாற்றியுள்ளார். அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டுமா என்பது குறித்து உயர் அதிகாரிகளிடம் ஆலோசித்த பின்னர் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது.